ஹாய் ஹலோ மக்களே, நம்ம ராணுவத்துக்கிட்ட இருக்கிற மிக சக்தி வாய்ந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையூம்ப். இது எதிரி நாட்டோட ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை துல்லியமா தாக்கி அழிக்கிற திறன் கொண்டது. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையூம்ப் ரஷ்யாவால உருவாக்கப்பட்டது. இதுக்கு நம்ம ராணுவம் சுதர்சன் சக்கரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அது பகவான் கிருஷ்ணரின் ஆயுதத்தை குறிக்குது. அதாவது எப்பேற்பட்ட இலக்கையும் தவற விடாம அழிக்கிற சக்கரம். இது அதிகபட்சமா நானூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்குகளை துல்லியமா தாக்கும். இதுல நாலு வகையான ஏவுகணைகள் இருக்கு. அதன் மூலமா எதிரி நாட்டோட இலக்குகளை தொடர்ந்து கண்காணிச்சு ஒரே நேரத்துல முப்பத்தாறு இலக்குகளை தாக்கும்னா பாத்துக்கோங்க. இதுல இருக்கிற த்ரீ டி ரேடார் மூலமா எங்கிருந்து ஏவுகணைகள் வந்தாலும் அதை ஈஸியா கண்டுபிடிச்சிரும். இதை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினா பொருளாதார தடை விதிப்போன்னு அமெரிக்கா இந்தியாவை மிரட்டினாங்க. அதுக்கெல்லாம் பயப்படாம இதை வாங்கி நாம இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையூம்ப் தான் இப்போ பாகிஸ்தானோட பல தாக்குதல்களை முறியடிச்சு இந்தியாவை பாதுகாக்குது. இலக்கை பார்த்த உடனே வேகமா போய் அட்டாக் பண்றதால நம்ம நாட்டை தாக்கணும்னு நினைக்கிற பாகிஸ்தானோட எந்த பாச்சாவும் இதுகிட்ட பலிக்கல.